மீன ராசிக்காரங்களுக்கு குரு எங்கே இருக்கார்? மூணில் உட்காந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார்.
ம் ம்
திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும்.
ம்
ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். பயணத்தில் தடைப்பட்டவர்கள் பயணம் கிடைக்கும்.
ம்
ஒன்பதாம் டாக்குமெண்ட் கிடைக்கும். லாபசாந்தத்தை பார்க்கிறார். கொளுத்த லாபம் கிடைக்கும்.
தொழில் நல்ல லாபம்.
இந்த ஆண்டு லாபம் நல்லா கிடைக்கும்.
ம்
வருமான சாந்த குரு பார்க்கிறாரு. எதை செஞ்சாலும் வருமானம் கூடும். அதாவது மகரத்தில் குரு பார்வை வருது. மீன் ராசிக்கு மகரம், மகரங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் குரு பார்க்கணும், நட்டத்துக்கு வேலையே கிடையாது. இவர் செய்கிற வேலையை ஆளுகள்கிட்ட ஒப்படைச்சு வீட்டில் உட்காந்துக்கிட்டு கேமரா பார்த்துக்கிட்டு தொழில் நடத்தி வருமானத்தை வாங்கலாம். அது ராசிக்கு அதிபதி பார்க்கணும். பெண் வீடு, அம்மன் வழிபாடு சால சிறந்தது.
ம் முருகன் அம்மனை வழிபாடு செய்யலாம்.
முருகன் அம்மன் வழிபடுங்க. ஆமாம்,
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வர்றோம். ஆல்ரெடி நம்ம பதினோரு ராசிகளாக பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து ராசி மண்டலத்தில் கடைசி ராசி, காலபுருஷ சக்கரத்தில் கடைசி ராசியான மீன ராசியை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி மனோகரன் ஐயா வந்து வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம தெளிவாக வருஷம் குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
மீன ராசிக்கு இந்த ஆண்டு ம்
மீன ராசிங்கிறது காலச்சக்கரத்தில் பன்னெண்டாவது ராசிங்க.
ம்
அயன சயன சுகஸ்தானம்.
அயன சயன சுகஸ்தானம்
ஆமாம், அயனம்னா வெளிநாடு போகிறது, சயனம்னா தூக்கம், சுகஸ்தானம் நல்லா த சாப்பிட்டு தூங்குறது. அந்த மாதிரி அயன சயன சுகஸ்தானம்.
ரெஸ்ட் எடுப்பார். ம்
மீனங்கிறது பிராமண மனை. இந்த மீனமும் தனுசும் குருவோட வீடு, குரு பகவான் வீடு.
பிராமண மனை.
இந்த குரு மட்டும் கும்பிட்டா சிவனை கும்பிட்டது மாதிரி, பெருமனை கும்பிட்டது மாதிரி, விஷ்ணு கும்பிட்டது மாதிரிங்க. இந்த ஒரு ஆளை கும்பிட்டாலே மூணு க முப்படை கும்பிட்டது மாதிரிங்க.
ம்
அந்த மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கௌரவமாக இருப்பாங்க, ரொம்ப யோக்கியமாக இருப்பாங்க.
ம்
அந்த மீன லக்கணத்தில் பிறந்தாக்கா ஏழாம் அதிபதி மனைவி சாணாதிபதி புதன்.
ம்
மனைவி ச மனைவி வர்க்கத்தில் மனைவி தன் பக்கம் நல்லா இருந்தால் கூட மச்சின குழந்தையா மாமனார் வரைக்கும் தொல்லையாக இருக்கும் நமக்கு.
ம் ம் ம்
உபயராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி கண்டி. அதனால் மீனராசியில் பிறந்தவங்க கல்யாணம் பண்ணுறப்ப அந்த மனைவி மார்க்கத்தை வந்து ஆராய்ஞ்சு பார்த்தா கல்யாணம் பண்ணணும்.
ஓ சரி.
நல்லவங்க இருப்பாங்க, அவங்க நல்லவங்க நம்ம பொல்லாதவன் ஆகிடுவோம்.
ஓ
ஏன்னா நம்ம குருமண்டல பிறந்ததுனால பொல்லாதவன் ஆகிடுவோம்.
ம்
அதனால மீன் ராசிக்காரங்களை மனைவிக்காரங்களை எது பேசினாலும் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுற வேண்டியதான் வச்சுங்களா.
ம் எதையும் பெரிதுபடுத்த கூடாது.
ஆமாம், போ போ மனைவி மட்டும் தன் பக்கம் வந்துடுவாங்க.
ம் ம்
அந்த கும்பல் பார்க்கணும்னா நமக்கு ஆண்கள் மீன் ராசிக்காரங்க கணவனாக இருந்தாலும் சரிங்க, மீன் ராசிக்காரங்கள் மனைவியாக இருந்தாலும் சரிங்க, தொல்லை தான்.
ம் மனைவி ம் சொல்லதான்.
போக போக சரியாக வச்சுங்களேன்.
ம்
இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா மேசம்.
ம் மேசம்,
மேசத்துக்கு அதிபதி செவ்வாய்.
செவ்வாய்.
முருகா முருகான்னு சொல்லணும்.
ம்
முருகன் தான் இவருக்கு பயணம், தொழில், காசு, போக்குவரத்து எல்லாம் கொடுப்பாங்க.
ம்
அந்த மீன ராசிக்காரங்களுக்கு புதன் வந்து பாவியாக இருக்கிறதுனால நாலாம் படம் வீடு வாசல் பார்த்தீங்கன்னா அதுவும் புதன் புதன் தானே, புதன் தானே, கொஞ்சம் சண்டை சண்டை சச்சரவெல்லாம் இருக்க தான் செய்யும்.
ம் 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 ம்
அதனால வந்து மீனராசிக்காரங்கெல்லாம் மனைவி பக்கம் வீட்டை சாசனம் எழுதுற வேண்டியதான்.
ம் ம் மனைவி பக்கம் எழுதுறணும்.
ஆமாம், அப்போ தான் அவங்க பணிஞ்சு வருவாங்க. சண்டை வம்பு கலகம் குழப்பம் இல்லாமல் இருக்கும் வச்சுங்களா. இந்த மீனராசிக்கு அதிபதியாகிய குரு பகவான் மன தைரியத்தை கொடுப்பார், காரியத்தை முடிக்கும் திறமை கொடுப்பார், துணிச்சல் கொடுப்பார், ஊக்கம் கொடுப்பார், மன உறுதி கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். ஒன்றும் பயம் இல்லை. சொத்து பார்த்தாலும் நிறைய வாங்க வாய்ப்பெல்லாம் உண்டு பண்ணுவார். பிராமண மனது ஆச்சுங்களா. ஆகி எதிரி தன் பக்கம் எவன்ட்டாச்சும் கடன் கேட்பான், கடன் கடை கொடுத்துட முடியாது, இல்லைன்னா விட மாட்டான் வச்சுங்களேன். தர்ம சிந்தனை உள்ளவங்க.
தர்ம சிந்தனை உள்ளவங்க பொதுவாகவே.
ஆமாம், இந்தா நூறுரூவா ஆயிரம் ரூபா பணங்கிறியா, என்கிட்ட நூறுரூவா இருக்குது, இதோட ஓடி போயிடு அவனு விட்டுறணும் ஆச்சுங்களா.
சரி.
அந்த மாதிரி உள்ளவங்க. மீன் ராசிக்கு புத்தரஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும்னா ஆணு ஒன்று பொண்ணு ஒன்று இருக்குங்க, மற்றபடி கணக்கு கிடையாதுங்க.
ம் ம்
ஆணு ஒன்று பொண்ணு நிச்சயம் இருக்கும். பிள்ளைகளால் பார்க்கவனாக்கா வந்து மேன்மை அடைவார்கள்.
ம்
தொழில் தேடி நாடி வரும். இந்த மீ இந்த மீன் ராசிக்காரங்க கௌரவமான தொழில் வரும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு குரு எங்கே இருக்கார்? மூணில் உட்காந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார்.
ம்
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும்.
ம்
ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், பயணத்தில் தடைப்பட்டவர்களுக்கு பயணம் கிடைக்கும். ஒன்பதாம் டாக்குமெண்ட் கிடைக்கும். லாபஸ்தானத்தை பார்க்கிறார், கொளுத்த லாபம் கிடைக்கும்.
தொழில் நல்ல லாபம்.
இந்த ஆண்டு லாபம் நல்லா கிடைக்கும்.
ம்
தொழில் சாணாதிபதி இந்த ஆளுகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்பி நம்ம வீட்டில் வந்து உட்காந்துலாம். ஒரு டீ கடை ஒரு ஹோட்டல் வச்சுருந்துங்களேன், அந்த ஹோட்டல் டீ கடையை அந்த வேலை செய்கிற ஆளுகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு எப்பா இவ்வளோ கொடுத்துன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டாக்கா உட்காந்து நம்ம காசு வாங்கலாம். அந்த மாதிரி உள்ளது. ஆளுங்களை நம்பலாம்.
நம்பலாம் ஆளுங்களா.
ஆமாம், ஆளுங்களை சாப்பிட்டு போனாலும் நமக்கு வந்து ஆதாயம் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ஆண்டுக்கு உள்ளதுங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவி அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து தூரத்து புது உறவு தான் பொண்ணு எடுக்கணும்.
ம்
மீன ராசிக்காரங்க அத்தனை பேரும் சொந்த ஒரு பொண்ணு எடுத்து சரியாக இல்லைங்க, அது எடுக்கவே கூடாது.
சொந்தக்காரங்களும் எடுக்கக்கூடாது. ம்
மாற்று ஜாதி மாற்று மதம் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கௌரவமான மனதான் அது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும்.
பரவாயில்ல. ம் அப்போ சொந்தத்துக்குள்ளே பொண்ணு எடுக்கிறது வேண்டாங்கிறீங்க.
சொந்தத்தில் பொண்ணு எடுக்க வேண்டி வேண்டியதில்லை. ரொம்ப பேர் சரி இல்லைங்க.
ம் ம் உங்கள் அனுபவத்தில்
அந்த ஒம்ப ஆமாம் அந்த ஒன்பதாம் இடம் தகப்பன் சார்ந்த குரு பார்க்கனால தகப்பனுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மீன் இந்த மீனராசிக்காரங்க தாயார் குழப்படி பண்ணிட்டா இருப்பாங்க இருப்பாங்க. ஏன்னா அது புதன் மனை ஆச்சுங்களா. அதனால் அதை பெருசு பொறுத்தே கூடாது.
தாயார் வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், இந்த மீனராசிக்காரங்க இந்த வருஷம் குரு லாபத்தை பார்க்கறனால தொட்டதெல்லாம் தொடங்கும். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பது கோடி புண்ணியம்.
கோடி புண்ணியம்.
அவன் தொட்ட தொடங்கும், ஒன்றும் பயப்படாங்க. மறுமனைவின்னு சில பேருக்கு இருந்தால் அதனால் லாபம் கிடைக்கும் ஆச்சுங்களா. மீனராசிக்கார் கல்யாணம் ஆகும், நேர்மூத்த அண்ணனால் லாபம் கிடைக்கும்.
கல்யாணம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் அந்த வரலாம்.
மறுமனைவியால் பார்க்கணும்னா லாபம் கிடைக்கும். பயப்பட அவசியம் இல்லை. துணிஞ்சி இறங்கலாம், துணிஞ்சி நல்ல முடிக்கு வரலாம், பயப்பட அவசியம் இல்லை. ஆனால் முருகன் வழிபாடு சால சிறந்தது. இதில் பார்க்க போனாக்கா பூரட்டாய் நாலாம் பாதமும் உத்திரட்டாய் நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதம் இருந்தாலும் ரெண்டாவது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மேஷம், மேஷத்துக்கு அதிபதி முருகன். முருகன் வழிபாடு தான் சால சிறந்தது. மற்றபடி பாதிப்பு வேலை கிடையாது, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கனா முத்து பொண்ணும்.
ம் அதான் அதுதான்.
மீன் ராசிக்காரங்களை அதாவது கணக்கு புஷ்பாரம் போடுவாங்க.
ம் கனக புஷ்பராகம். ம்
இதுதான் அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம்.
தனக்கு பிறக்கிற குழந்தை ஒரு ஆனந்தமாக இருக்குது. அந்த அஞ்சாம் அதிர்ஷ்டம். கனக புஷ்பரம் போட்டாலும் முத்துக்கள் போடணுங்க.
முத்துக்கள் போடணும்.
ஆமாம், அந்த மீனராசிக்காரங்க அந்த மஞ்சள் துணி, லைட்டு மஞ்சள் துணி போடல, அதெல்லாம் பயன்படுத்தலாம். பத்தாம் மாதம் தொழில் அவர் தேடி நாடி வரும். இந்த மாதிரி கௌரவமாக தொழில் செய்வாங்க. வக்கீல், ஜட்ஜ்மெண்ட்டு, இந்த ஜோதிடர், புரோகிதர், இதெல்லாம் மீனராசிக்காரங்க செய்யக்கூடிய தொழில் ஸ்தானம்.
தொழில் ஸ்தானங்கள்
ஆமாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை கிடையாது. நல்லதே சொல்லாமல் தவிர கெடுதல் வேலை கிடையாது. மனைவி சார்ந்த குரு பார்க்கலாம், மனைவி வந்து மாட்டுவாங்க. ஒன்பதாம் இட குரு பார்க்கறனால வந்து தகப்பனால் லாபம் கிடைக்கும். சொத்து பத்தி டாக்குமெண்ட்டும் நல்லாயிருக்கும். பதினாம் இடம் பதினொன்றாம் இடம் லாபம் பார்க்கறனால, பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறனால கொடுத்த லாபம் கிடைக்கும்.
கொடுத்த லாபம் கிடைக்கும். சரிங்க. உடல் நலம் இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
ஆறாவது வியாதி, கொஞ்சம் வயிற்று சூடு இருக்கும்.
ம் வயிற்று சூடு.
இந்த குரு நல்லா கேள்வி கேட்டீங்க.
ம்
இந்த வயிற்று சூடு இருக்கும். சாப்பாடு விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை.
ம்
இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ள வயிற்று சூடு, தலைவலி ஏதாச்சும் இருக்கும். சாப்பாட்டில் கவனம் தேவை. வேற ஒன்றும் பயம் இல்லை.
கவனம் தேவை.
ஆமாங்க, அது வராது வராது.
உணவு கட்டுப்பாடாக இருந்தால் வராது,
விதியை மதிய அளவு விடலாம்.
மதிய அளவில் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா. இப்போ தாய் தந்தை எப்படி இருக்கு?
தாய் தாய் குழப்படி பண்ணுவாங்க, அதை பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
குழப்படி பண்ணுவாங்க.
தந்தையை பொறுத்தவரை நீட்டாக இருப்பார், நல்ல வருமானம் வரும், அற்புதமாக இருப்பார், லாபத்தை சம்பாதிப்பார். தந்தையை பற்றி பயம் இல்லை. தந்தைங்கிறது விருச்சிகத்துக்கு வருது, முருகன் மாதிரி. ஆமாங்க.
குழந்தைகள், மீனராசி குழந்தைகள் எப்படி இருக்கு?
குழந்தைகள் அப்படின்னு பார்க்கணும். குழந்தைகள் பார்க்கணும் அஞ்சாம் இடம். பெண் குழந்தைக்கு வாய்ப்பு உண்டுங்கிறான். இருந்தாலும் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் பக்காவாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அஞ்சாம் இடம் பார்க்கணும் அறிவு சம்மந்த மதி சந்திரன் வீடாக இருக்கிறதுனால அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். மீனராசிக்காரங்களுக்கு கௌரவமாக இருப்பாங்க. இவரை தாண்டி கௌரவமான குழந்தைகள் இவருக்கு பிறக்கும்.
சரிங்க.
ஆமாம்.
சகோதர சகோதரி சாணங்கள்,
சகோதர சாணம் அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து தன்னை தன்னிட்ட தன்னை விட மாட்டாங்க, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போடாங்க. மீனுங்கிறது மீன் மாதிரி, விருந்துக்கு மீன் போகிறாங்க இல்லையா, பாலிசாக இருப்பார்.
மீன் மாதிரி. ஆமாம்.
அந்த மீன் மாதிரி வந்து விருந்தில் வந்தால் போக மாட்டாங்க.
ஓ
ஆமாம், அந்த மாதிரி உள்ளது மீன். சகோதர ஸ்தானம் தன் தன்னை உறிஞ்சி தள்ளுவாங்க.
ம் ம்.
ஆமாம், கேளுங்க.
சரிங்க. இப்போ இந்த ஆண்டு தொழில் நல்லா இருக்குமா?
தொழில் பார்க்க வருமான சார்ந்த குரு பார்க்குறாரு. எதை செஞ்சாலும் வருமானம் கூடும். அதாவது மகரத்தில் குரு பார்வை வருது. மீன் ராசிக்கு மகரம், மகரங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் குரு பார்க்கணும், நட்டத்துக்கு வேலையே கிடையாது. இவர் செய்கிற வேலையை ஆளுகள்கிட்ட ஒப்படைச்சு வீட்டில் உட்காந்துக்கிட்டு கேமரா பார்த்துக்கிட்டு தொழில் நடத்தி வருமானத்தை வாங்கலாம்.
சரிங்க, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
ம் ஆமாம். அம்மன் சாமி கூட மீனுங்கிறது பெண் வீடு.
பெண் வீடு.
அம்மன் சாமி சால சிறந்தது.
ம்
அம்மன் சாமி காளியம்மா, மாரியம்மா, காத்தாயி, காமாட்சி.
ம்
அஞ்சாம் இடம் பார்க்கணும் வணக்கக்கூடிய தெய்வங்கிறான்.
ம்
அஞ்சாம் இடம் பார்க்கணும் க கடகம் வருதுங்க.
ம்
லக்னா அது ராசிக்கு அதிபதியும் பார்க்கணும் பெண் வீடு. அம்மன் வழிபாடு சால சிறந்தது.
ம் முருகன் அம்மனை வழிபாடு செய்யலாம்.
முருகன் அம்மன் வழிபடுங்க. ஆமாம்.
ம் இந்த ஆண்டு வெளிநாடு செல்லலாமா இவங்க?
வெளிநாடு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஒன்பதாம் இடங்கிறது கடல், ஆகாயம் மற்றும் நெடுந்தூர பயணத்துக்கு குரு பார்வை இருக்கு. வெளிநாட்டு நம்பி போகலாம், துணிஞ்சு போகலாமே, நிச்சயம் வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்குமா?
தொழில் சார்ந்த, அதாவது தொழில் வருமான சாணம், லாபசானங்கிறது தொழில் வருமான சாணத்தை குரு பார்க்குறார். எப்படியும் லாபம் கிடைக்கும், பயணம் போகலாம்.
படிச்சுட்டு உள்நாட்டில் வேலை தர்றாங்களா, அவங்களுக்கு வேலை கிடைக்குமா?
உள்நாட்டில் வேலை கிடைக்குமா? அதுவும் கிடைக்கும், ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஆனால் வெளியூரில் வேலை கிடைக்கும்.
வெளியூரில். ஆமாம்.
ஆமாம், உள்ளூர் படிச்சுட்டு இப்போ தஞ்சாவூரில் படிச்சேன்னு வச்சுங்களேன், தஞ்சாவூர் வேலை கிடைக்காது.
ம் இப்போ சென்னை. ம் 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 இந்த ஓராண்டு காலம் அதிர்ஷ்டமாக தான் இருக்குது.
சென்னை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி அது வெளியூர் இருக்குது, நல்ல லாபம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். சரிங்கய்யா. இப்போ இதில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இதில் ஆ நட்சத்திரங்களை பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்குங்க, குரு நட்சத்திரம்.
ஆ. ம். ம். ம்.
அதில் பிறந்தவங்க வந்து கௌரவமான வேலை ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க, புரோகிதாக இருப்பாங்க, பார்க்க போனாக்கா வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக இருப்பாங்க, நீதிமானாக இருப்பாங்க.
ம். ம்.
உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது.
ம்.
உத்திரட்டாதிங்க சனி பகவான் நட்சத்திரம்.
ஆ.
அடிமை வேலை பார்த்தாலும் நிறைய வருமானம் வரும். ஒரு ஆஃபீஸில் பியூன் வேலை பார்த்தா கூட எந்த வகையிலும் வருமானம் வரும், வருமானம்.
ம். வருமானம் வரும்.
ஏன்னா குரு குரு வீட்டில் உட்காந்துருக்க உத்தர நட்சத்திரம்.
ம்.
ரேவதி நட்சத்திரம் பிறக்கான் பார்த்தீங்களா, அவன் பயணம்தான், வெளிநாட்டு பயணம் தான்.
ம். வெளிநாட்டு பயணம். ம்.
சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாம் கிடைக்கும், பயணம் தான் காமிக்குது.
ம்.
ரேவதி நட்சத்திரம் பிறந்த
ம். வெளிநாட்டு பயணம் சிறப்பாக இருக்கும். தேவை நட்சத்திரங்களா அப்படியே உள்நாட்டில் இருந்தால்
நிச்சயம் உண்டு, நிச்சயம் உண்டு. மீனத்துக்கு ரேவதியில் பிறந்தவங்க வெளிநாடு நிறைய பேர் இருக்காங்க.
போயிருக்காங்க.
ஆமாம்
அப்படி இல்லைன்னா கூட உள்நாட்டிலேயும் பயணத்தில் தான் இருப்பாங்க, பயணி தான் இருப்பாங்க.
ஆமாங்க, ஒரு இடம் இருக்க முடியாது, பயணங்கிறது உறுதி.
ம். ம்.
ம் ம் ஆ ம்
சரிங்கய்யா, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி வந்து மீனராசிக்கு எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் சொன்னாங்க. இந்த ஓராண்டு காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும், மே வரைக்கும் எவ்வளோ ரொம்ப துல்லியமாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சொன்னாங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஐயாவோட நம்பரை நாங்கள் வீடியோவுக்கு கீழே கொடுப்போம். நீங்கள் நேரடியாக வந்து ஐயாவை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை வந்து இப்போ உள்ள குரு பெயர்ச்சியோட சம்மந்தப்படுத்தி சொல்லுவாங்க. இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ராசி பலனில் அடுத்து என்னன்னா சனி பெயர்ச்சி பயிற்சி ஆயிருக்கு.
வணக்கம்,
அந்த வக்கர பயிற்சியை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்ட்டு ஐயா சொல்லுவாங்க. நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.